இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் எப்படி லிங்க் பண்ணுவதுன்னு. இது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா இதுக்கு டெட்லைன் நெருக்கத்துல இருக்கு. 2025 டிசம்பர் 31க்குள்ளே லிங்க் பண்ணி முடிச்சிருக்கும் வேண்டும். அந்த தேதிக்குள்ள லிங்க் பண்ணலன்னா உங்க PAN Card inactive ஆகிடும். அப்புறம் அதை எந்த இடத்துலயும் யூஸ் பண்ண முடியாது. புதிய பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ண முடியாது. டிடிஎஸ் டபுள் ரேட்ல டிடக்ட் ஆகும். பெரிய அமௌண்ட் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே செய்ய முடியாது. அப்போ கேள்வி, எப்படி லிங்க் பண்ணது? இந்த வீடியோல அதுக்கான ஃபுல் ப்ராசஸையும் லைவ் எக்ஸாம்பிளாவும் காட்டுறேன். ஒரு விஷயம் நினைவுல வைங்க, வெரிஃபை பண்ணுவது அவசியம். இதுக்கு எந்த ஃபீஸும் கிடையாது. முதல்ல உங்க ப்ரௌசரை ஓபன் பண்ணி இன்கம் டாக்ஸ் கவ்னு சர்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்டோட அஃபிஷியல் வெப்சைட் ஓபன் ஆகும். இந்த வெப்சைட் லிங்கை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் பின் காமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். அங்கிருந்து டைரக்டா போர்ட்டலுக்கு போகலாம். இப்ப வெப்சைட்ல குயிக் லிங்க்ஸ்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அதுல லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்னு லிங்க் ஆதார்னு ரெண்டே ஆப்ஷன்ஸ் இருக்கும். முதல்ல ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும். அதுக்காக லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க பேன் நம்பர் கேபிட்டல் லெட்டர்ஸ்லயும் மற்றும் ஆதார் நம்பர் என்டர் பண்ணி வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணுங்க. அப்போ உங்க கரண்ட் ஸ்டேட்டஸ் ஸ்கிரீன்ல வரும். எடுத்துக்காட்டா, "PAN not linked with Aadhaar, please click on link Aadhaar link to link your Aadhaar with PAN" message வந்தா, அதாவது இன்னும் லிங்க் ஆகலைன்னு அர்த்தம். சில பேருக்கு வேற மெசேஜ் வரும், "Your PAN is already linked with Aadhaar" அப்படின்னா மறுபடியும் லிங்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. லிங்க் ஆகலன்னா அங்கதான் லிங்க் ஆதார் ஆப்ஷன் கிடைக்கும். இல்லனா ஹோம் பேஜ்ல இருந்து நேரா அந்த ஆப்ஷனுக்கு போகலாம். லிங்க் ஆதாரை கிளிக் பண்ணினா லிங்க் பண்ற பேஜ் ஓபன் ஆகும். அங்க உங்க பேன் நம்பர் மற்றும் ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும். நோட் செக்ஷன்ல சொல்லிருப்பாங்க, நீங்க என்ஆர்ஐயா இருந்தா அல்லது இந்தியன் சிட்டிசன் இல்லன்னா அல்லது ஏஜ் 80 இயர்ஸுக்கு மேல இருந்தாலும் உங்களோட பேன் ஆதாரை லிங்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. இது ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் கேஸ் மட்டும் தான். இருந்தா அல்லது அசாம், மேகாலயா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாதிரி சில ஸ்பெஷல் ஸ்டேட்ஸ்ல இருந்து இருந்தா pan aadhar link பண்ணணும் தேவையில்லை. மற்ற எல்லாருக்கும் pan aadhar link பண்ணுவது மஸ்ட். இப்போ லிங்க் பண்ணும் ப்ராசஸ்ல அடுத்த ஸ்டெப் வேலிடேட்னு இருக்கும் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்கிரீன்ல ஒரு மெசேஜ் வரும், "Payment detail not found for this PAN." அதாவது இன்னும் இந்த பேன்காக பேமெண்ட் செய்யலைன்னு அர்த்தம். அப்போ அங்க இருக்கும் "Continue to pay through e pay tax" ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் உங்க பேன் நம்பர் என்டர் பண்ணணும். அடுத்து கன்ஃபர்ம் செக்ஷன்ல அதே பேன் நம்பரை மீண்டும் டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் என்டர் பண்ணணும். இங்க எந்த ஆக்டிவ் மொபைல் நம்பர் ஆனாலும் போதும். அது ஆதார்ல லிங்க் ஆகியிருக்கணும்னு அவசியமில்லை. பின்னாடி கண்டினியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அப்போ உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணி மீண்டும் கண்டினியூ கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க டீடைல்ஸ் வெரிஃபை ஆகிடும். அடுத்த பேஜ் ஓபன் ஆகும்.
இப்போ அந்த பேஜ்ல பேமெண்ட் கேட்டகரி செலக்ட் பண்ணணும். கவர்மெண்ட் சொல்லிருப்பாங்க, பேமெண்ட் அதர் ஹெட் கேட்டகரிக்குள் பண்ணணும். அதுக்கான ஃபீஸ் 500 ரூபாய். அதுக்காக முதல்ல இன்கம் டாக்ஸ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ப்ரொசீட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் அசஸ்மெண்ட் இயர் செலக்ட் பண்ணணும். ஒரு லிஸ்ட் வரும். அதுல எப்பவும் லேட்டஸ்ட் அசஸ்மெண்ட் இயரை தேர்ந்தெடுக்கணும். ஒரு விஷயம் கவனிக்கணும். பேமெண்ட் செய்யும் போது கரண்ட் அசஸ்மெண்ட் இயரை தான் எப்பவும் செலக்ட் பண்ணணும். சில பேருக்கு தோணும், இது ஃபியூச்சர் இயர் மாதிரி இருக்கேன்னு. ஆனா அது தவறில்லை. ஏன்னா அசஸ்மெண்ட் இயர் எப்பவும் ஃபினான்ஷியல் இயருக்கு பின் வரும். எடுத்துக்காட்டா அசஸ்மெண்ட் இயர் 2026-27ன்னு இருந்தா அது ஃபினான்ஷியல் இயர் 2025-26க்கானது.
இப்போ எல்லாமே சரியாக செட் ஆகிடுச்சு. அடுத்த ஸ்டெப்ல டைப் ஆஃப் பேமெண்ட் செக்ஷனுக்கு போனீங்கன்னா பல ஆப்ஷன்ஸ் வரும். அங்க அரசு சொல்லியிருப்பாங்க, அதர் ரெசிப்ட்ஸ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். அதுதான் அந்த 500 ரூபாய் ஃபீஸ்க்கான செக்ஷன். இப்போ அதர் ரெசிப்ட்ஸ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சப் டைப் செலக்ட் பண்ணணும். அதுல முதல்லயே இருக்கும் "Fee for delay in linking PAN with Aadhaar". அந்த ஆப்ஷனை தான் தேர்ந்தெடுக்கணும். பிறகு கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஸ்கிரீன்ல ஆட்டோமேட்டிக்கா PAN Aadhaar link fees show ஆகும். இப்போ கவர்மெண்ட் டிசைட் பண்ணியிருக்கும் ஃபீஸ் 1000 ருபீஸ். அது சிஸ்டம்ல ஆட்டோமேட்டிக்கா வரும். மேனுவலி என்டர் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. அப்புறம் பேமெண்ட் பண்ண கண்டினியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஸ்கிரீன்ல பேமெண்ட் மெத்தட் செலக்ட் பண்ணும் ஸ்டெப் வரும். இங்க ஆப்ஷன்ஸ் இருக்கும்: Net banking, debit card, bank transfer, RTGS அல்லது NEFT அல்லது யூபிஐ. பணம் 1000 ரூபாய் தான். அதனால சிம்பிளான வழியை சூஸ் பண்ணலாம். யூபிஐ அல்லது Credit கார்டு ஈஸியா இருக்கும். நீங்க ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா அடுத்தது பேங்க் லிஸ்ட் வரும். அங்க எந்த பேங்க் செலக்ட் பண்றீங்கன்னாலும் பரவாயில்ல. அந்த பேங்க்ல அக்கவுண்ட் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவையெல்லாம் கவர்மெண்ட் ஆத்தரைஸ் பண்ணியிருக்கும் பேமெண்ட் கேட்வே பேங்க்ஸ் தான். எடுத்துக்காட்டுக்கு கனரா பேங்க் மாதிரி எந்த ரிலையபிள் பேங்க்னாலும் செலக்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த மாதிரி பேங்க்ஸ்ல டெக்னிக்கல் எரர் வர சான்ஸ் குறைவு. அதுக்கப்புறம் கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்க. பிறகு பே நவ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி ஐ அக்ரின்னு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை அக்செப்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சப்மிட் டு பேங்க் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ பேமெண்ட் செய்யலாம். யூபிஐ, Credit கார்டு அல்லது நெட் பேங்கிங் மூலமா சூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்க யூபிஐல பே பண்ணணும்னா யூபிஐ ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. பணம் செலுத்தணும் என்றா நீங்க மொபைல் ஃபோன் யூஸ் பண்றீங்கன்னா கூகுள் பே, ஃபோன்பே மாதிரி ஆப்ஸ்ல இருந்தே டைரக்டா பேமெண்ட் செய்யலாம். அதுக்கப்புறம் நீங்க விரும்பினா உங்க யூபிஐ ஐடியை மேனுவலா டைப் பண்ணியும் பேமெண்ட் செய்யலாம். மூன்றாவது ஆப்ஷன் ஸ்கிரீன்ல வரும் QR கோடை ஜென்ரேட் பண்ணுவது. அந்த QR code ஒரு ஷாப்ல இருக்கிற மர்ச்சன்ட் QR மாதிரி இருக்கும். அதே ஸ்கேன் பண்ணீங்கன்னா 1000 rupees amount auto fill ஆகும். அதுக்கப்புறம் நீங்க உங்க யூபிஐ பின் என்டர் பண்ணி பேமெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணணும். பணம் சக்சஸ்ஃபுல்லா பே ஆனதும் பேஜ் ரீடைரக்ட் ஆகி செலன், அதாவது ரசீது ஸ்கிரீன்ல வரும். அந்த செலன்ல நீங்க 1000 ருபீஸ் ஃபீஸ் பே பண்ணிட்டீங்கன்னு கன்ஃபார்ம் ஆகும். இப்ப டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி அந்த செலனை சேவ் பண்ணிக்கோங்க.
அந்த செலன்ல பிஎஸ்ஆர் கோட் மற்றும் சலன் நம்பர் மாதிரி முக்கியமான டீடைல்ஸ் இருக்கும். அது அடுத்தது pan aadhar link பண்ணும்போது தேவைப்படும். அதனால அந்த செலனை சேஃபா வச்சுக்கணும். இப்போ ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் நினைக்கிறாங்க நாம 1000 ருபீஸ் பே பண்ணிட்டோம், அதனால pan aadhar link ஆயிடுச்சுன்னு. ஆனா அப்படி இல்ல. பேமெண்ட் பண்ணதுக்கு பிறகும் இன்னும் சில ஸ்டெப்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். அப்பதான் pan Aadhaar actually link ஆகும். அடுத்தது பேமெண்ட் வேலிடேஷன் பற்றி தான். நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா அது கவர்மெண்டோட பேமெண்ட் கேட்வே வழியாக ப்ராசஸ் ஆகும். அதுக்கப்புறம் பேக் எண்ட்ல வெரிஃபிகேஷன் நடக்கும். பிறகு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சைட்ல அந்த செலன் இன்ஃபோ ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால நீங்க பேமெண்ட் பண்ணி உடனே நெக்ஸ்ட் ஸ்டெப் போனீங்கன்னா அந்த பேமெண்ட் இன்ஃபோ இன்னும் சைட்ல அப்டேட் ஆகாம இருக்கலாம். அப்படி நடந்தா என்ன பண்ணணும்? சுமார் 2 முதல் 3 மணி நேரம் வெயிட் பண்ணி பின்னாடி மீண்டும் சைட்டுக்கு போங்க. அங்க லிங்க் ஆதார் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. முந்தைய மாதிரி பேஜ் ஓபன் ஆகும். அங்க உங்க பேன் நம்பர் மற்றும் ஆதார் நம்பரை என்டர் பண்ணி வேலிடேட் பட்டனை கிளிக் பண்ணணும்.
இப்ப நீங்க வேலிடேட் பண்ணி சைட்ல மீண்டும் வந்தீங்கன்னா இப்ப ஸ்டேட்டஸ் மாறி இருக்கும். முந்தைய மாதிரி பேமெண்ட் டீடைல் not ஃபவுண்டுன்னு காட்டாது. அதுக்கு பதிலா இப்போ your payment details R வெரிஃபைடுன்னு வரும். அதாவது நீங்க பண்ணிய payment details government side verify ஆகி முடிஞ்சிச்சு. இதுதான் அடுத்த ப்ராசஸ்க்கு தேவையான மெயின் ஸ்டெப். இப்ப ஸ்கிரீன்ல உங்க பேன் நம்பர் மற்றும் பிஎஸ்ஆர் கோட் ஆட்டோ ஃபில் ஆகும். இத நீங்க அவங்களோட ஆதார்ல ஃபுல் டேட் ஆஃப் பர்த் இல்ல, இயர் மட்டும் இருக்கும். இது மோஸ்ட்லி சீனியர் சிட்டிசன்ஸ் கிட்ட தான் இருக்கும். ஆனா உங்க ஆதார் கார்டுல full date of birth, day, month, year இருந்தா அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை ஸ்கிப் பண்ணி கடைசியில இருக்கும் I agree to validate my Aadhaar டீடைல்ஸ்னு இருக்கும் செக் பாக்ஸை டிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் லிங்க் ஆதார் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்தது உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபிய ஸ்கிரீன்ல கொடுக்கப்பட்ட இடத்துல என்டர் பண்ணி வேலிடேட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க pan Aadhaar linking request government சைடுக்கு சக்சஸ்ஃபுல்லி சென்ட் ஆகிடும். ஸ்கிரீன்ல மெசேஜ் வரும், wait for around 48 hours for linking to complete. ஆனா கவலைப்படாதீங்க, இது மேக்சிமம் டைம் தான். நேர்மையாக சொன்னா பல முறை பாதி மணி நேரத்துக்குள்ளே pan aadhar link ஆகிடும். சில மணி நேரம் கழிச்சு மீண்டும் இன்கம் டேக்ஸ் போர்ட்டல்ல லாகின் பண்ணி உங்க PAN Aadhaar linking status check பண்ணலாம்.
அதுக்காக லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்னு இருக்கும் டேபை கிளிக் பண்ணுங்க. அதுல உங்க பேன் நம்பர் மற்றும் ஆதார் நம்பரை என்டர் பண்ணி பின்னாடி வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எல்லாம் சரியாக ப்ராசஸ் ஆயிட்டுனா ஸ்டேட்டஸ்ல your PAN is already linked with ஆதார்னு வரும். ஒரு விஷயம் கவனிக்கணும், ₹1000 ஃபீஸ் பே பண்ணணும் என்பது லிங்க் ஆகாத பேன் ஹோல்டர்ஸ்க்கு மட்டும்தான். ஆல்ரெடி லிங்க் ஆனவர்களுக்கு பேமெண்ட் தேவையில்லை. இதுதான் முழு ப்ராசஸ். இப்படி ஈஸியா நீங்க உங்க பேனை ஆதார் கிட்ட லிங்க் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்ச